குரியவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமான இயேசு சுவாமி தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேளைக்காக உம்மை சோத்தரி துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய இரக்கம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. இலங்கை தேசத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களினால் நாங்கள் ஒவ்வொருவரும் உடைமைகளிழந்து உயிரிழந்து திக்கற்றவர்களாக நிற்கிறோம் சுவாமி. திக்கற்றவர்களாக நிற்கிற எங்களுடைய வேண்டுதலுக்கு தேவரீர் செவி சாய்ப்பீராக தகப்பனே. இதற்கு மேல் இயற்கையினால் வர இருக்கிறதான எந்த சூறாவளியும் எந்த மழையும் வெள்ளமும் ஆண்டவரே தாக்காதபடி எங்களை பாதுகாத்தருளுங்க. நீங்கள் அன்று கடலிலே உங்களுடைய ஊழியக்காரர்களோடு இருந்தபோது காற்றும் கடலும் அந்த படகை அமிழ்த்த வந்தபோது நீர் எழுந்து அமைதலாயிரு என்று சொல்லி பாதுகாத்தீரே. அந்த அமைதலாக இரு என்று சொல்லி உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது சுவாமி, அதிகாரம் உள்ளது. அந்த வார்த்தை இந்த நாளிலும் இலங்கையை நோக்கி வருகிறதான இயற்கை அனர்த்தத்தின் மீது அதிகாரம் சொல்லட்டும், அதிகாரம் சொல்லட்டும் சுவாமி. தகப்பனே, திக்கற்றவர்கள் ஆண்டவரே பரிதவிக்கிறதுமான எங்கள் மீது இரக்கமாயிரும். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டருளும். உம்மிடத்தில் வருகிறவர்களை நீர் புறம்பே தள்ளாத தேவன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் எங்கள் மீது கடந்து வரட்டும் சுவாமி. இந்த உலகத்தில் நாங்கள் யாரிடம் எதை கேட்டும் பெற முடியாது, ஆனால் உம்மிடத்தில் கேட்கிறோம், எங்களால் பெற முடியும் ஆண்டவரே. நீர் இரக்கமுள்ள தேவன், காண்கிற தேவன், எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிற தேவன், இரக்கம் செய்யும் சுவாமி. தொடர்ந்து நாங்கள் உமது திருப்பாதத்திலே எங்களை அர்ப்பணித்து நிற்கிறோம்ப்பா. ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் செய்யும். இலங்கை ஜனத்தின் மீது உம்முடைய இரக்கம் கடந்து வரட்டும் சுவாமி. உம்முடைய கரங்கள் இலங்கையை மூடி பாதுகாத்துக் கொள்ளட்டும். மக்கள் மீது இரக்கம் செய்யும், அன்பு செய்யும். உமது திருப்பாதத்திலே எங்களுடைய வேதனை, துன்பம், கஷ்டம், நஷ்டம், விண்ணப்பங்களை எல்லாம் வைக்கிறோம் அப்பா. ஏற்றுக்கொண்டு எங்களை பாதுகாத்துக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். இலங்கை ஜனங்களை ஆசீர்வதியும், இலங்கை அரசாங்கத்தை ஆசீர்வதியும், இலங்கை அரசு அதிபரை காத்தருளும் ஆசீர்வதியும், இலங்கையின் அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்களை காத்தருளும் ஆசீர்வதியும், தனியார் துறையினை காத்தருளும் ஆசீர்வதியும், போக்குவரத்தை காத்தருளும் ஆசீர்வதியும், மின்சாரத்தை ஆசீர்வதியும், நிமித்தமாகிய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படி காத்தருளும், ஆசீர்வதியும். உமது பாதத்திலே ஒப்புவிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.